அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா வணக்கம். அண்ணா, இப்போ வந்து மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திட்டத்தின் மூலமா வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்க, சற்று முன்பாக சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை இல்லை, மத்திய அரசு இந்த இயற்கை காற்றை எடுப்பதுனால, இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுனால என் நிலத்தின் வளத்துக்கோ என் மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்கோ எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்கிறத நான் ஏற்கலை, எதிர்க்கிறேன். அதை வந்து நாங்கள் வந்து ஏதோ அறிவியல் சிந்தனை இல்லாதது மாதிரியும் பல்வேறு நாடுகளில் என்ன நடக்குதுன்னு பார்க்காத அடி முட்டாள்கள் போலவும் பேசுவதை நாங்கள் ஏற்கலை. நான் எழுப்புகிற கேள்வி ஒன்று தான், கடலில் கொட்டின எண்ணெயையே சுத்தம் பண்ணி எடுத்து ஊற்றுறதுக்கு உங்களுக்கு அறிவியல் தொழில்நுட்பம் இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, வாளிக்கிட்டு எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. கடந்த காலத்தில் ஒரு மழை, குளிர் மழை வெள்ளத்திலே எங்களை காப்பாற்ற முடியல, தத்தரிக்க விட்டுட்டீங்க. இவ்வளவுதான் உங்களுடைய நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பு. இப்போ இதே நெடுவாசல்ல அந்த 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 எண்ணெய் எடுத்ததில் ஒரு கழிவுக்கு தொட்டியை கட்டி ஊற்றிருக்கிறீங்க. அந்த கழிவு நீர் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அழுக்கு பிடிச்ச ஒரு கருப்பு நிறத்தில் ஒரு எண்ணெய் போல் கிடக்கு. அதை எடுத்து ஒரு வைக்கோல் மேலே ஊற்றும் போது அது தீப்பிடிச்சி எரியுதா இல்லையா? அப்போது அது பறவை வந்து என் வீட்டு கூரை மேலே விழுந்தா எரியுமா இல்லையா? இப்போ நான் ஒரு அடிப்படை கேள்வியே கேட்குறேன். இது பல ஆயிரம் அடிகளுக்கு கீழே நீங்கள் குழாய்களை செலுத்தி நீங்கள் இந்த காற்றை எடுக்க போகிறீங்க. அது இந்த நிலக்கரிக்கையில் இடையில வெடிப்பை ஏற்படுத்தி வெடிப்புக்குள்ளே இருக்கிற காற்று தான் இந்த hydro carbon, methane, ethane போன்ற காற்றுகள். அப்போ இந்த காற்றை எடுக்கணும்னா நீங்கள் பூமிக்குள்ளே இருக்கிற தண்ணீரை புறம் எடுக்கணும். வெறுமனே நீங்கள் இந்த மண்ணை பிளக்க வைக்கிறதுக்கு இங்கே இருந்து கண்ட கண்ட வேதிப்பொருளை போட்டு ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் கொடுப்பீங்க. அந்த அழுத்தத்தில் தான் அந்த மண் பிளக்கும். அப்போ அந்த மண் அந்த அதோடு அந்த வேதி கரைசலோடு சேர்ந்த என் நிலத்தடி நீரை எடுத்து நீங்கள் வெளியில் ஊற்றுவீங்க. அப்படி ஊற்றுனதான் இங்கே இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, இது கொஞ்சம் நீங்கள் 35 இடத்துல எடுத்து நீங்கள் ஊற்றுவீங்க. இப்போ என் நிலத்தடி நீரை பூரா எடுத்து நீங்கள் வெளியில் ஊற்றிட்டீங்கன்னா நான் என் குடிநீர் ஆகாரத்துக்கு எப்படி போவேன்? என்னுடைய அப்புறம் அந்த மறுபடியும் அந்த நீரை பயன்படுத்தி வேளாண்மை செய்கிறதுக்கு எங்கே போவேன்? எல்லா நீரையும் நீ எடுத்து ஊற்றிட்டீங்கன்னா என் நிலம் முழுமைக்கும் வேதி நஞ்சா ஆயிருமா ஆகாதா? அப்புறம் 6000 அடிக்கு கீழே போகும்போது கடல் நீர் மட்டும் உள்ளே வந்துடும். அந்த கடல் நீரை எடுத்து வெளியில் ஊற்றுவேன். அப்போ இந்த சோலையாக இருக்கிற நிலம் பாலைவனமாக உப்பளமாக மாறிடுமா மாறாதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் வந்து இது பாதுகாப்பானதுன்னு சொல்லுங்க. பல ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும்னா இது வரைக்கும் எடுத்தால எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கு? நான் என்ன கேட்குறேன், ஒரு நீங்கள் வந்து என்னையை சாகடிச்சுட்டு உங்களை வாழ வைக்கிறதுல என்ன தர்மம் வச்சிருக்கிறீங்க?
இதே கேள்விதான் வந்து மத்திய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாடு வாழணும்னா மாநிலம் வந்து அழிஞ்சு போறது தவறு இல்லைன்னு சொல்றாரு. அப்படின்றப்போ வந்து அந்த கருத்துக்கு நீங்க என்ன பதிவு?
இது வந்து இது ஒரு ஆபத்தானது. இப்போ எப்படி சொல்றதுன்னா ஒரு கொடூர சிந்தனை. இது ஒரு தலைவர்கள் பேசுகிற பேச்சே கிடையாது. இது வந்து நீங்கள் ஒரு மாநிலத்தை பலி கொடுக்கலான்னா நீங்கள் ஏன் அப்போ காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சிருக்கலாமே, அதில் யாரோட எந்த மாநிலத்துக்கும் பலி வந்திருக்காதே. இப்போ இதே தானே, இப்போ நீங்கள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காமல் விட்டது இதே மாதிரி சிந்தனை இல்லையா? கச்சத்தீவை எடுத்து கொடுத்தது இதே சிந்தனை இல்லையா? அப்போ எப்படி நாங்கள் பார்க்கறது? அப்போ தமிழர்களை சாகடிக்கணும் முடிவெடுத்து அந்த திட்டத்தை கொண்டாடுறீங்களா? ஆபத்து இல்லைன்னு சொல்கிற நீங்கள் ஒரு மாநிலத்தை தியாகம் செய்யலாம்னு சொன்னால் எப்படி?
அப்போ ஆபத்து இருக்குல்ல, இதுக்கு என்ன பதில் சொல்லுது மத்திய அரசு?
நம்ம வந்து இவ்வளோ சொல்றோம், இப்போ நமக்கே இவ்வளோ விஷயங்கள் தெரியுது அப்படின்றப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது மத்திய அரசு அதெல்லாம் ஆராய்ந்து செய்யாது.
உங்களுக்கு ஏங்க அதான் நான் சாகலாம்னு முடிவு எடுத்துருச்சு, அப்புறம் திணிக்குது. அதான் நான் இங்கே இருக்கிறது. நீங்கள் இப்போ இதுக்கு வந்து எடுக்கிறவன் யாரு? ஜெம் லேபாரட்டரிஸுங்கிற தனியார் முதலாளி. அந்த முதலாளிக்கு வந்துட்டு 48,000 கோடி லாபம். இவ அரசுக்கு 6,000 கோடி கமிஷன், தரகு பணம், நியாயமாக பணம், தரகு பணம். அதில் நான் சாகிறத பற்றி அது கவலைப்படல. அப்போ அதுக்கு லாப தேவைக்காகத்தான் அது யோசிக்கிறதே ஒழிய எங்கள் மக்களினுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை பற்றி அது சிந்திக்கலை. நாங்கள் இந்த மக்களின் ஒருத்தர், என் நிலம் இது, என் வீடு, என் நாடு, அதனால நான் என் மக்களினுடைய வாழ்க்கையை பற்றி அவருடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவேன். நான் அதனால எதிர்க்கிறேன்.
நன்றி. வந்து என்னுடைய திட்டத்திற்கு வந்து முழுமையாக மத்திய அரசு இது வந்து தமிழக விவசாயிகளை அழிக்கக்கூடிய செயலாக தான் பார்க்கப்படுகிறார் என தெரிவித்திருக்கிறார்கள்.